ஆப்பிரிக்கா கண்டத்தில் மேற்கு பகுதியில் உள்ள குட்டி நாடான காம்பியாவில் தேர்தல் முறை மிகவும் வினோதமாக இருக்கும். அங்கு ஓட்டுப்பதிவுக்கு வாக்குச்சீட்டோ மின்னணு இயந்திரமோ கிடையாது. வேறு எப்படி என்கிறீர்களா? அது ஒரு விசித்திரமான தேர்தல் முறை. அங்கு வாக்குப்பதிவு நடைபெறும் நாளன்று ஓட்டுச்சாவடியின் பின்புறம் மண்ணெண்ணெய் ட்ரம் போன்ற வண்ண வண்ண இரும்பு பீப்பாய்கள் வைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கட்சியின் வேட்பாளருக்கும் ஒவ்வொரு நிறத்தில் பீப்பாய் வைக்கப்பட்டு அதில் அவரது படம், சின்னம் ஒட்டப்பட்டிருக்கும். வாக்குச்சாவடியில் இருக்கும் அதிகாரிகள் ஓட்டு போட வரும் ஒவ்வொரு வாக்காளர்களிடமும் கோழிக்குண்டு போன்ற சிறிய பளிங்கு குண்டை கொடுப்பார்கள். வாக்காளர்கள் வாக்குச்சாவடியின் பின்புறம் சென்று தான் ஓட்டு போட விரும்பும் வேட்பாளருக்கான பீப்பாயில் பொருத்தப்பட்டிருக்கும் குழாய் வழியாக பளிங்கு குண்டை உள்ளே போடுவார்கள். அந்த குண்டு இரும்பு பீப்பாய்க்குள் வைக்கப்பட்டிருக்கும் மணியில் விழுந்து சத்தம் எழுப்பும். இந்த சத்தம் வாக்குச்சாவடிக்குள் இருக்கும் அதிகாரிகளுக்கு கேட்கும். இதை வைத்து அந்த வாக்காளர்கள் தனது வாக்கை பதிவு செய்துவிட்டார் என்ற முடிவுக்கு வருவார்கள். அவ்வளவுதான், ஓட்டு போடும் வேலை முடிந்தது. ஓட்டுப்பதிவு நாளன்று வேறு மணிச்சத்தம் எதுவும் கேட்காமல் இருக்க வாக்குச்சாவடியின் அருகே அன்று குறிப்பிட்ட தொலைவுக்கு சைக்கிள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கும். ஓட்டுப்பதிவு முடிந்தவுடன் பீப்பாய்களை திறந்து ஒவ்வொரு பீப்பாயிலும் உள்ள பளிங்கு குண்டுகளை எடுத்து இருநூறு அல்லது ஐநூறு எண்ணிக்கையிலான பள்ளங்கள் கொண்ட பெரிய தட்டில் வரிசையாக அடுக்குவார்கள். ஓட்டுக்களை விரைவில் எண்ணுவதற்கு வசதியாக இவ்வாறு செய்வார்கள். தட்டுக்களின் எண்ணிக்கை அடிப்படையில் மொத்த குண்டுகள் கணக்கிடப்பட்டு தேர்தல் முடிவு அறிவிக்கப்படும். இங்கிலாந்து ஆட்சியின் கீழ் இருந்த காம்பியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு விடுதலை பெற்றது. அந்த சமயத்தில் அங்கு மக்களிடையே படிப்பறிவு மிகவும் குறைவாக இருந்தது. இதனால் இந்த பளிங்கு குண்டு தேர்தல் முறையை ஆங்கிலேய அரசு அறிமுகப்படுத்தியது. அப்போது முதல் இப்போது வரை அந்த பாரம்பரிய முறை தொடர்ந்து நீடித்து வருகிறது.